Hi friends, welcome to Parees constructions and architects. நான் உங்கள் இன்ஜினியர் ஏ Parees. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சைட்டில் PCC போடுறோம் ஃப்ளோரிங்க்கு. ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டு, அதுக்கப்புறம் ஆரம்பித்த சைட் இது. சைட்டோட சைஸ் வந்து 45 × 24, G+2. கீழே கமர்ஷியலு, ஃபஸ்ட்டு ஃப்ளோரும் செகண்ட் ஃப்ளோரும் ரெசிடென்ஷியலு. சரி, ரொம்ப நாள் வீடியோ போடலன்னு சொல்லி தான் நம்ம வீடியோ போடுறோம். நம்ம எப்போயுமே வந்து ப்ராப்பராக போடுவோம், உங்களுக்கே தெரியும். அதாவது சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த ஜல்லி இந்த 40 mm அக்ரிகேட்டை ஃபுல்லாக பரப்பிட்டு சிமெண்ட்டையும் சாண்டையும் மிக்ஸ் பண்ணி மேலே போட்டுவிட்டு அப்புறம் தண்ணி தெளிச்சுடுவாங்க. அந்த மாதிரிலாம் போட மாட்டோம். எது பண்ணாலுமே ப்ராப்பராக அந்த மாதிரி மிக்சரில் வச்சு மிக்ஸ் பண்ணி ரேஷியோலாம் கரெக்ட் பண்ணி தான் போடுவோம். இதில் வந்து இது கரையா மருந்து ஃபுல்லாகவே இது பண்ணியிருக்கோம், தெளிச்சிருக்கோம். கம்மிலே இது பண்ணாங்க. ஒரு கம்மியிலேயே வந்து நாங்கள் வச்சு தர்றோம், ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 8 ரூபா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மெட்டீரியல் ப்ளஸ் லேபர் சேர்த்து. அது எனக்கு ஒன்றும் செட் ஆகிற மாதிரி தெரியலை. 10 இயர்ஸ் வாரண்டி தரேன்னு சொன்னாங்க. அது எனக்கு செட் ஆகிற மாதிரி தெரியலை. சரி, நம்ம அப்போலேருந்து ஒரு அட்மிக்சர் தான் யூஸ் பண்ணுவோம், ஒரு கெமிக்கல் தான் யூஸ் பண்ணுவோம். அதே இது ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. எம்சாண்டு தான், எம்சாண்டு, அக்ரிகேட்டு, சிமெண்ட்டு. இந்த கம்பி ஸ்டேர் கேஸ்க்காக விட்ருக்கோம். இது போர்ட்டிகோ. அது வந்து ஃப்ரண்ட்டில் வந்து ஷோரூமு, பேக்லாம் வந்து கமர்ஷியலு, குடோன் பர்பஸ்ஸு. ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் பார்த்தோம் அப்படின்னா கடைசியாக இருக்க அந்த இது வந்து ரூமு, அதுக்கப்புறம் உள்ளது வந்து ஒரு ரூமு, இது ஸ்டேர் கேஸு, இது ஒரு ரூமு, அது டாய்லெட்டு, அது ஹாலு, கிச்சன் அப்படின்னு போவோம். அது கொஞ்சம் கொஞ்சம் பிரிச்சிருப்போம், டிவைட் பண்ணியிருப்போம். ஆல்மோஸ்ட் 20 பேக்ஸ் யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். அங்கே தண்ணி தொட்டி போட்டிருக்கோம். அது வந்து ஒரு 8க்கு 8 அதில் லெஸ் ஆயிரும். டோட்டலாக ஒரு 800 ஸ்கொயர் ஃபீட் வரும். ஒரு 20 பேக்ஸ் யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். 3 இன்ச்சு இது ஃபுல்லாகவே இதுதான் போட்டோம். செம்மண் கிராவல்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் ஃபுல்லாகவே வாங்கி ஃபில் பண்ணோம். அதுதான் குயிக்காகவே செட் ஆகும். இது மழை காலம் மாதிரி மழை வந்துக்கிட்டே இருக்கனால ஒரு வேலையுமே பார்க்க முடியல, ரொம்ப சிரமமாக இருக்குது. இப்பயுமே வாய்ஸ் புரியுதா என்னன்னு தெரியலை, நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கேன். மழை காலம் மாதிரி மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது, ரொம்ப சிரமமாக தான் இருக்குது.
இது மண்ணெல்லாம் போட்டு கன்சால்டேஷன் பண்ணி 1 வீக் ஆயிடுச்சு. கன்சால்டேஷன் பண்ணி அது காஞ்சே 1 வீக் ஆயிடுச்சு. ஃபுல்லாக ட்ரை ஆகி மழை வந்துக்கிட்டே இருக்கனால போட முடியாமல் இருந்துச்சு. இன்றைக்கி தான் அப்படியே போட்டுன்னு சொல்லி போட்டாச்சு. மொத்தம் 15 காலம் எல்லாமே 1க்கு 3/4 தான். 3 டைப்ஸில் இருக்குது காலம். 3 காலம் வந்து எல்லாமே 12 mm ராடு. அப்புறம் ஒரு 6 காலம் வந்து எல்லாமே 16 mm. அப்புறம் ஒரு 6 காலம் வந்து 4 16 2 12 அப்படி போட்டிருக்கோம். ஸ்ட்ரக்சரல் டிசைன் பண்ணிட்டு தான் போட்டிருக்கோம். ஸோ நம்மளாம் எதுவுமே அசம்ஷனில் போடல. ஆக்சுவலாக இது வந்து வீடாக இருந்துச்சு, பழைய காலம் RCC இருந்துச்சு. அதை நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை நம்ம இது பண்ணியிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிச்சுக்குவோம். Parees constructions and architects அப்படின்னு ஒரு யூடியூப் சேனலையும், இன்ஜினியர் ஏ Parees அப்படிங்கிற இன்னொரு யூடியூப் சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், பில்டிங் அப்ரூவல் இது சம்மந்தப்பட்ட வீடியோவில் அப்லோட் பண்ணிட்டுருக்கோம், பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. எதுவும் தேவைன்னா நம்மள மொபைல் நம்பர் இருக்குது, அதில் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.